வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க வீட்டு வாழை கண்ணுல ஒரு வாழைத்தார் விட்டுருக்குது. அந்த வாழைத்தாரை இன்னைக்கு போண்டா செஞ்சு இன்னைக்கு செம்மையா சாப்பிட போறோங்க. வேற லெவல் அடிச்சு நவுத்திட்டு சாப்பிட போறோம் செஞ்சு. நண்பர்களே, இந்த வாழை மரம் இருக்கு பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா இயற்கையான உரத்தை சேர்த்து நாங்க போட்டு வளர்த்த மரங்க. அது இந்த மாட்டு சாணம், அதுக்கடுத்து இந்த ஆட்டு சாணத்தை ரோட்ல போட்டு காய விட்டு அது வண்டி அடிச்சு அது வந்து பவுடர் மாதிரி இருக்கும் பாருங்க. அதை எடுத்து வந்து போட்டு இது உரம் கொடுத்து நல்லா இதுன்னு இப்போ வளர்ந்துருக்கு பாருங்க. இன்னைக்கு தான் இதுக்கு பிரயோஜனமா ஒன்று கொடுத்துருக்கு. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பறிச்சு எடுத்துட்டு போயிட்டு அப்படியே சுத்தம் செஞ்சு அப்படியே போண்டா செஞ்சு இன்னைக்கு வேற லெவல்ல சாப்பிட போறோங்க. இப்போ முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். நண்பர்களே பாருங்க, வாழைத்தாறு அப்படியே பிஞ்சு வாழைக்காங்க. அங்க போயிட்டு போண்டா செஞ்சு சாப்பிடலாம். நண்பர்களே, நம்ம வந்து வாழைக்காய் முதல்ல போட்டு நல்லா அவிச்சு எடுத்துக்க போறோம். அப்பதான் அதுல இருக்கிற தோலையும் நம்ம உரிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவு மாரி நம்ம வந்து பிசைறதுக்கு நல்லா இருக்கும். அதனால சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோம் நம்ம வச்சிருக்க வாழைக்காய் எடுத்து அதில் போட்டு கொஞ்சம் வா பாருங்க நண்பர்களே, செம்மையா வந்துருச்சு வாழைக்காய். இன்னைக்கு வேற லெவலில் வந்துருச்சு. நல்லா செம்ம ஹீட்டில் வச்சிருந்தோம். நல்லா சூடா இருக்குதுங்க. அப்படியே கையில் எடுக்க முடியலங்க, அந்த அளவுக்கு வேற சூடு. சூடாக இருக்குது, இது கொஞ்சம் இருக்கட்டும்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காயில உள்ள இந்த தோலை நல்லா உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து வாழைக்காய் போட்டு நல்லா பிசைஞ்சு மாவு மாரி ஆக்கிக்கலாம். இப்போ வாழைக்காவை நல்லா போட்டு பிசைஞ்சாச்சு, நல்லா மாவு மாரி வந்துருச்சு பாருங்க. எப்படி இதில் நம்ம வந்து வெங்காயம் அப்புறம் அந்த பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு நல்லா நம்ம சேர்க்குற மசாலாலாம் சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சி அப்படி எண்ணெயில் சுட்ட சுட்ட இருக்கிற எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து சாப்பிட போகிறோங்க. நம்மளே நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற அந்த வாழைக்காயை அப்படியே எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட்டோம்னு வச்சுங்களேன், அப்படி உடனே பார்த்தீங்கன்னா அது வந்து உடஞ்சி போயிடும், எல்லாம் தனித்தனியாக உதிரி உதிரியாக போயிடும். அதனால் என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை எடுத்து வந்திருக்கோம். அதை நல்லா இடிச்சு பவுடர் ஆக்கி அதை எடுத்து நம்ம சேர்த்துக்க போகிறோம் நண்பர்களே. நண்பர்களே, நாலஞ்சு பூண்டு பல்ல போட்டு நல்லா இடிச்சுக்கிறேன். அதோட ஃப்ளேவர் தான் இந்த போண்டாக்கு தனி சுவையை கொடுக்கும். மணத்தையும் சுவையும் குத்திக்கிற நல்லா போட்டு
எடுத்து போவா.
கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து வந்துட்டே இருக்கு. மழை அந்த இடத்துல பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ இங்கே தான் வருது, மெதுவாக வந்துகிட்டு இருக்கு மழை. சரியான மழை அடிக்குதுங்க. ஐயோ, இதுல எப்படி நான் செய்ய போறேன்னு தெரியலையே. நண்பர்களே, மழை பெஞ்சிருச்சு பாருங்க, எப்படி நனைஞ்சிட்டேன் பாருங்க. நான் வச்சிருந்த அந்த கிழங்கு கூட லைட்டா நனைஞ்சிருச்சு பாருங்க. இதெல்லாம் பார்த்தாலே தெரியும், வெங்காயம் அந்த இதெல்லாம் அடிச்சு வச்சதுல எல்லா சாரும் மொத்தமா போயிடுச்சு மழையில நனைஞ்சு. இப்போ இருக்கிறத வச்சே நம்ம திரும்ப அந்த மழையிலேயே அப்படியே போட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இன்னைக்கு மழை வேற பெஞ்சிருக்கால, எண்ணெய் பட்டியா மூஞ்சி கிஞ்சில என்ன போகுது தெரியல வேற. இப்போ பொட்டுக்கடலை மாவு எடுத்து போட்டுக்கிறேன். நண்பர்களே, அடுத்து பூண்டு வந்து நல்லா நசுக்கி வச்சிருக்காரு. பச்சை மிளகாவையும் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். ரெண்டுத்தையும் மூணுத்தையும் நல்லா போட்டு சேர்த்துக்கிறேன். நண்பர்களே, அடுத்து ஒரு மிளகா பொடியை சேர்த்துக்கிறேன், நல்லா தூவி விட்டுக்கிறேன். அடுத்து கரம் மசாலாவை சேர்த்துக்கிறேன், பச்சைத்தூளை சேர்த்துக்கிறேன். நண்பர்களே, அடுத்து வங்கக்கடல் உப்பு எடுத்து சேர்த்துக்கிறேன். எடுத்து சேர்க்கல, வாங்கிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்னா போட்டு நல்லா போட்டு பிசைக்கலாம். மசாலா எல்லாம் ஒன்னா சேர்ற மாதிரி.
நண்பர்களே, மாவு எப்படி வருது பாருங்க. நம்ம வந்து சேர்த்துருக்கோம் இந்த பொட்டுக்கடலை மாவு சேர்த்தனால மாவு நல்லா நல்லா நமக்கு இறுக்கி வருது. நல்லா பிடிக்கிறது கரெக்டா இருக்கும் நமக்கு பிடிக்கும் போது. அது மட்டும் இல்ல, எண்ணெயில போட்டுன்னு வச்சுக்கலாம், அந்த முறு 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 முறுன்னு இருக்கும். அது அப்படியே நல்லா எண்ணெயில உடையாம கிடைக்கும் நமக்கு. நல்லா போட்டு பிசைஞ்சிக்கலாம். உருண்டை பிடிக்கும் போது எப்படி வருது பாருங்க. அப்படியே நம்ம சேர்த்துருக்க மாவு அந்த இதெல்லாம் நல்லா ஒன்னா சேர்ந்து உடையாம வருங்க. அப்படியே திருப்பதி லட்டு மாரி இருக்குது பாருங்க.
எந்த இது?
பார்க்கும் போதே நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது. இருந்தாலும் நம்ம பொரிச்சு எடுத்து சாப்பிடலாம். கமாண்ட்ல திருப்பதி லட்டு சாப்பிட்டுருக்கியாடா அப்படின்னு கேட்டுறாங்க. நம்மளே எங்களோட Facebook பேஜோட லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம், போய் பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க. எங்களோட அப்டேட் வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் அடிக்கடி.
சுப்பு, என்ன லட்டு?
ஆமா ஆமா, தின்னாத மாமா. ஐயா, அது லட்டு இல்ல மாமா.
என்னடா இது உரைக்குது?
மாமா இது வந்து போண்டா மாமா. அதுவும் வாழைக்கா போண்டா.
போண்டா
தின்னுடு தின்னுடுவோமா, தின்னுடு.
சொல்லக்கூடாது. சரி, ஓகே, சாப்பிட்ருவோம்.
வாயில வெந்துருச்சு, தின்னுடு.
நல்லா இருக்கா?
நம்மளே போண்டா ஒரு வழியா புடிச்சாச்சு. புடிச்சு வேஸ்டா போயிடுமா என்னன்னு வேற தெரியல. ஏன்னு பாத்தீங்கன்னா வெறும் நனைஞ்சிருச்சு. நான் எடுத்துட்டு வந்த தீப்பெட்டியும் நனைஞ்சிருச்சு. எப்படி பத்த வைக்க போறேன்னு தெரியல. பத்த வச்சு எரியுமா என்னன்னு டவுட்டா இருக்குது. பத்த வச்சாலும் இப்ப என்ன செய்யறதுன்னு வேற தெரியல. இப்போ இன்னைக்கு சுவைக்காம விட மாட்டாங்க. நண்பர்களே, சுத்தமான பாமாயில சேர்த்துக்கிறேன். இப்ப உருட்டி வச்சிருக்கிற போண்டாவை எடுத்து எண்ணெயில போட்டுடலாம். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. நண்பர்களே, நம்ம போண்டா நல்லா ரெடி ஆயிட்டு இருக்குது. வாசனையே நல்லா கம கமன்னு வருதுங்க. அந்த இஞ்சி, அந்த நம்ம சேர்த்துட்டு வர அந்த பூண்டு, அதோட ஃபிளேவர் தனியா தெரியுது. வந்துட்டு இருக்குது. இன்னும் நல்லா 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 கருகுற மாதிரி வந்தோடனே தான் நம்ம எடுக்கணும். அப்போ நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். நம்ம போண்டா செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்க, பார்க்கும் போதே பயங்கரமா இருக்குது.
நம்மளோட மொறு மொறுன்னு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்ஸ் ஒரு 4-5 பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு கொடுக்க போறோம். அவங்களோட ரிவ்யூ தான் இன்னைக்கு. எடுத்துக்க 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 எடுத்துங்க. ரெண்டு பேர் வேற தெரிச்சு பின்னாடி ஓட்டாங்க, கேமராவுக்கு பின்னாடி வரமாட்டேன். பாபு நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கா?
உண்மையை சொல்லு, பொய் சொல்லாத.
சூப்பராக இருக்கா நிஜமாலுமே.
நிஜமா நல்லா இருக்கா?
நல்லா இருக்குடா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சாப்பிட சுப்பு.
நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்க போறோம். இப்போ நானு நாக்கில் எச்சி ஊறுது இருக்கு. நம்மளே பாருங்க, பார்க்கும்போதே வேற லெவல்ல இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளே நம்ம சேர்த்து அந்த மசாலாவோட டேஸ்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு ஃப்ளேவர்லாம் செம்மையா இருக்குது. நண்பர்களே நம்ப முடியல. நீங்க வந்து சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இது வந்து வாழைக்காய் மாதிரியே தெரியல. நம்ம வந்து வீட்டில் நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் கோலா உண்டா இல்லைன்னா மட்டன் கோலா உண்டா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதே மாதிரி இருக்குது டேஸ்ட்டு, வேற லெவலில் இருக்குது. நண்பர்களே நம்ம சப்ஸ்கிரைபர் என்னை பற்றி என்னமோ சொல்றாங்க, என்ன நம்ம கேட்போம் கொஞ்சம் லைட்டா.
சுப்பு கை பக்குவம், தூக்கத்தில் கூட எஞ்சி கை நக்குவோம்.
இந்த வேகத்துல சொன்னா எனக்கே புரியலையப்பா. அளவுக்கு சாஃப்டா இருக்கு அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. சாப்பிட்டு
இது என்ன பண்ணான்னு கண்டுபிடிங்க.
அதான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேனே,
அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். இது என்ன பண்ணான்னு கண்டுபிடிங்க.
வாழைக்காய் சூப்பராக இருக்கு.
நான் சொல்லிட்டேன்.
ம் ம்
எடுத்துங்கத்தா எடுத்துங்கத்தா, சாப்பிடுங்க. எடுத்துங்க, இன்னொன்று எடுத்துங்க, சாப்பிடுங்க.
போகிறோம்.
நல்லா வாயில வைங்க.
சிரிக்காதீங்க, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
என்ன சாப்பிட்டு பொறுமையாக சொல்லுங்க.
வெத்தலை பாக்கு கூட வாங்கிக்கலாம், சாப்பிடுதா. நண்பர்களே நீங்களும் இது மாதிரி உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. உங்க வீட்டில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் கொடுங்க, வயசானவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து கொடுங்க, இன்னும் கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை வந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து செம்மையா இருக்குது, வேற லெவல்ல இருக்குது. எப்படி இருந்து நீங்க செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.